chicken fried rice வீட்லேயே நல்லா ஹெல்த்தியாக வெஜிடபிள்ஸ்லாம் அதிகமாக போட்டு நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் 1/2 கிலோ எலும்பு இல்லாத chicken வாங்கியிருக்கேன். இதை போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பெப்பர் 1/2 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. ஒரு முட்டை எடுத்துருக்கேன், இதெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்கம்மா. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ ஒரு பேனில் chicken பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. இப்போ ஒரு ஒரு பீஸாக எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு அப்புறம் திருப்பி விடலாம். chicken வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துடலாம். அதே பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். 4 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். கூடவே 1 சிட்டிக்கு அளவு உப்பு, 1 சிட்டிக்கு அளவு பெப்பர் கலக்கி வச்சிருக்கேன். இந்த அளவுக்கு வெந்து வர டைமில் இதை அப்படியே திருப்பி விடுங்க. அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுட்டு இப்போ வந்து அப்படியே உடச்சி விட்டுருங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். chicken பொரிச்ச எண்ணெயை நான் வடிகட்டி வச்சிருக்கேன். இதே எண்ணெய் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு 15 பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கி வச்சிருக்கேன். ஒரு பெரிய இஞ்சி துண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன். பாருங்க, இஞ்சி பூண்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. 2 பச்சை மிளகா பொடியை நறுக்கியிருக்கேன். 1 கப் அளவுக்கு பீன்ஸு, 3/4 கப் அளவுக்கு கேரட்டு, கோஸ் நல்லா நீள நீளமாக இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். கொஞ்சமாக இந்த டைமில் உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு குடமிளகாய் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். வெஜிடபிள்ஸ்லாம் பச்சையாக அப்படியே தெரியணும் பார்க்கறதுக்கு. நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்து வடித்து வச்சிருக்கேன். உதிரியாக வடிச்சுக்குங்க இந்த அளவுக்கு. சில்லி சாஸ் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். டொமேட்டோ சாஸ் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோயா சாஸ், 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், தேவையான அளவு உப்பு. ரைஸ் வந்து நல்லா கலந்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம பொரிச்சு வச்சிருக்க முட்டை, பொரிச்சு வச்சிருக்க chicken, கொஞ்சமாக வெங்காயத்தாள் இப்படியே கிளறுங்க. அவ்வளோதாம்மா, ரொம்பவே டேஸ்டான chicken fried rice ready.